This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஶ்ரீ பிராணநாதேஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமங்கலக்குடி அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். பொதுவாக கோவில்களில் சிவலிங்கத்தில் ஆவுடையாரை விட சற்று உயரம் குறைந்ததாகத்தான் பானம் இருக்கும். ஆனால் இக்கோயிலின் பானம் ஆவுடையாரை விட உயர்ந்ததாக இருக்கின்றது. நடராஜர் சன்னதியில் மரகத லிங்கம் ஒன்று உள்ளது. இரவில் திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போன்ற கோயில்களில் காலையில் திருக்கல்யாணம் நடந்து மதிய வேளையில் திருக்கல்யாண விருந்து வைக்கப்படும். ஆனால் இந்த கோவிலில் இரவில் தான் திருக்கல்யாணம் நடக்கின்றது. பங்குனியில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாளன்று திருக்கல்யாணம் நடக்கின்றது. அன்று மாலை 6 மணிக்கு மேல் மாப்பிள்ளை அழைப்பு, சுவாமி அம்பாள் மாலை மாற்றும் வைபவமும் ஊஞ்சல் காட்சியும் நடக்கின்றது. இரவு 9 மணி அளவில் சுவாமி அம்பிகை திருக்கல்யாணமும் அதன் பின் திருமண விருந்தும் நடக்கும். இந்த கோயிலில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 38வது தேவார தலமாகும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் சன்னதிக்கு செல்லும் முன் மண்டபத்தில் மகாலட்சுமி சரஸ்வதி இருவரும் துவார பாலகிகள் போல இருபுறமும் காட்சி தருகின்றார்கள். இவ்விருவரும் இரு கால்களையும் மடக்கி பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பது விசேஷமான தரிசனம். இதில் சரஸ்வதி வீணை இல்லாமல் காட்சி தருகின்றார். பிரகாரத்தில் உள்ள நடராஜர் சன்னதியில் அடுத்தடுத்து இரண்டு நடராஜர்கள் சிவகாமி அம்பிகையுடன் இருக்கின்றார். இதில் பிரதான நடராஜருக்கு அருகில் இருக்கும் மற்றொரு நடராஜரின் பாதத்திற்கு கீழே பூதகணம் ஒன்று சுவாமியின் நடனத்திற்கேற்ப இசைக்கருவி வாசித்தபடி இருக்கின்றது. பிராணநாதர் கோயில் பிரகாரத்தில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என இரு தீர்த்தங்களும் அருகருகில் இருக்கின்றது. சிவனது இரண்டு கண்களாக இருக்கும் சூரிய சந்திரர்களே இங்கு சிவனை குளிர்விப்பதாக தீர்த்தமாக இருப்பதாக சொல்வதுண்டு. சுவாமிக்கு இந்த இரு தீர்த்தத்தையும் சேர்த்தே அபிஷேகம் செய்கின்றனர். சிவன் சன்னதி கோஷ்டத்தில் விஷ்ணு துர்க்கை இருக்கின்றாள். இது தவிர சிவதுர்க்கை சோமாஸ்கந்தர் சன்னதியின் பின்புறத்தில் காட்சி தருகின்றாள்.
இவ்விருவரின் பாதங்களுக்கு கீழேயும் மகிஷாசுரன் கிடையாது. காவேரி சிவன் கோஷ்டத்தில் துர்க்கைக்கு அடுத்து சிலை வடிவில் இருக்கின்றாள். ஆடி 18ஆம் பெருக்கின் போது இவளுக்கு விசேஷ பூஜைகள் நடக்கின்றது. காளி, பிரம்மா, விஷ்ணு, அகஸ்தியர், சூரியன், அம்பாள், ஆகாசவாணி, பூமாதேவி ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட தலம். இங்கு முருகன் சண்முகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். 11ஆம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட தலம். திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு மேற்பார்வையில் நடந்து வரும் கோவில் இது. இந்த கோவிலினுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமங்கல கஷேத்திரம். இத்தலம் பஞ்சமங்கல கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஊரின் பெயர் மங்களக்குடி. அம்பாள் பெயர் மங்களாம்பிகை. இக்கோயில் விமானம் மங்கள விமானம். இந்த தலத்தின் தீர்த்தத்தின் பெயர் மங்கள தீர்த்தம். இந்த தலத்து விநாயகர் பெயர் மங்கள விநாயகர் என்பதால் இத்தலம் மங்களமே உருவாக இருப்பதால் மங்கள கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. கிரகங்கள் வழிபட்ட சிவன். ஒரு சமயம் கால மாமுனிவருக்கு உண்டாகவிருந்த நோயை நவகிரகங்கள் தடுத்ததால் அந்த நோய் கிரகங்களுக்கு பிடிக்குமாறு பிரம்மா சாபம் கொடுத்தார். எனவே அவர்கள் பூலோகத்தில் இந்த தலம் வந்து சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியுள்ள சிவனை வேண்டி தவமிருந்து சாப விமோச்சனம் பெற்றனர். இவ்வாறு கிரகங்களின் தோஷம் போக்கிய சிவனாக இந்த தலத்தில் சிவன் அருளுகிறார். நின்ற லிங்கம். பொதுவாக கோவில்களில் சிவலிங்கத்தில் ஆவுடையாரை விட சற்று உயரம் குறைந்ததாகத்தான் பானம் இருக்கும். ஆனால் இந்த கோயிலின் பானம் ஆவுடையாரை விட உயர்ந்ததாக இருக்கின்றது. அகத்தியர் இந்த தலத்துக்கு வந்தபோது அவருக்கு சுவாமி உயர்ந்தவராக காட்சி தந்தாராம். இதன் அடிப்படையில் பானம் மட்டும் பெரிதாக இருப்பதாக சொல்கிறார்கள். குள்ள முனிவரான அகத்தியர் சுவாமியின் பானத்தின் மீது தன் கையை உயர்த்தித்தான் மலர் வைத்து பூஜித்தாராம். இந்த முதல் கோயில். கிரகங்கள் வழிபட்ட இந்த தலத்தில் நவகிரகத்துக்கு சன்னதி கிடையாது. இங்கிருந்து சற்று தூரத்தில் நவகிரக திசையான வடகிழக்கில் கிரகங்களுக்கென தனி கோயிலே சூரியனார் கோவில் அமைந்திருக்கின்றது. மொத்தத்தில் ஒரே கோயிலே இவ்வாறு இரட்டை கோயிலாக தனித்தனியே அமைந்திருக்கின்றது. இதில் பிராணநாதர் கோயிலே பிரதான கோயிலாகும். கிரக தோஷம் உள்ளவர்கள் முதலில் பிராணநாதரை வழிபட்டு அதன் பின்பே சூரியனார் கோயிலில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். எருக்கு இலையில் தயிர் சாத பிரசாதம். நவகிரகங்கள் இங்கு சிவனுக்கு எருக்க இலையில் தயிர் சாத நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டதாக ஐதீகம். எனவே இக்கோயிலில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உச்சிக்கால பூஜையின் போது உப்பில்லாத தயிர் சாதத்தை சுவாமிக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபடுகிறார்கள். பித்ரு தோஷம், அதாவது முன்னோர்களுக்கு முறைப்படியான தர்ப்பணம் போன்ற சடங்குகள் செய்யாதவர்கள் உள்ளவர்கள் சுவாமிக்கு தயிர் சாத நைவேத்தியம் படைத்து வழிபடுகிறார்கள். மரகத லிங்கம். நடராஜர் சன்னதியில் மரகத லிங்கம் ஒன்று இருக்கின்றது. தினமும் உச்சி காலத்தில் மட்டும் இதற்கு பூஜைகள் செய்கின்றார்கள். அப்போது வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு நெய்வேத்தியம் படைத்து வலம்புரி சங்கில் பால், பன்னீர், தேன், சந்தனம் ஆகிய 4 திரவிய அபிஷேகம் செய்யப்படுகின்றது. இந்த அபிஷேக தீர்த்தத்தை பருகினால் நோய் நீங்கும் என்பது நம்பிக்கை. தாலி தரும் தாய்.
அம்பிகை மங்களாம்பிகை தனிச்சன்னதியில் தெற்கு நோக்கி அருளுகிறாள். இவளே இங்கு வரப்பிரசாதியாவாள். இவளது பெயரிலேயே கோயிலும் அழைக்கப்படுகின்றது. அம்பிகையின் வலது கையில் எப்பொழுதும் தாலி கயிறு அணிவிக்கப்பட்டிருக்கின்றது. அம்பிகையை வழிபடும் பெண்களுக்கு இதையே பிரசாதமாக கொடுக்கின்றார்கள். இதனால் திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணமான பெண்கள் நீண்டகாலம் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. இந்த அம்பிகை தன்னை வேண்டுபவர்களுக்கு தாலி தரும் தாயாக இருந்து அருளுகிறாள். சுமங்கலி பெண்கள் அம்பிகையிடம் இருந்து தாலியை வாங்கி தங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டு ஏற்கனவே அணிந்திருக்கும் தாலியை அம்பாள் பாதத்தில் வைத்து பூஜை செய்கின்றார்கள். இதனால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் என்று நம்பிக்கை இருக்கின்றது. சந்தன அலங்காரம். நவராத்திரியின் போது கோயில்களில் அம்பாள் உற்சவர் சிலைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரங்கள் செய்வார்கள். ஆனால் இங்கு மூலஸ்தானத்தில் இருக்கும் அம்பிகைக்கே அலங்காரம் செய்யப்படுகின்றது. அப்போது இவளது சிலைக்கு வஸ்திரம், ஆபரணங்கள் என எதுவும் சாத்தப்படாமல் சந்தன காப்பு மட்டும் செய்யப்படுகின்றது. அந்த சந்தனத்திலேயே பட்டு துணிகளுக்கு பயன்படுத்தப்படும் வண்ண சாயங்களை சேர்த்து வஸ்திரம் மற்றும் ஆபரணங்கள் அணிந்ததைப் போல அலங்கரிக்கின்றார்கள். சந்தனத்திலேயே இவ்வாறு அம்பிகை சர்வ அலங்காரத்துடன் காட்சி தருவதை காண கண்கோடி வேண்டும். ஒவ்வொரு வருடமும் தை மாதம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையன்று முழுதும் அம்பிகையை சந்தனக்காப்பு அலங்காரத்தில் தரிசிக்கலாம். விசேஷ நாட்கள் தவிர மற்ற நாட்கள் பக்தர்கள் இந்த அலங்காரம் செய்யலாம். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழனின் மந்திரியாக இருந்த அலைவாணர் என்ற மந்திரி மன்னரிடம் அனுமதி பெறாமல் வரிப்பணத்தில் இக்கோயிலை கட்டினார். இதை அறிந்த மன்னன் கோபம் கொண்டு மந்திரியை சிரசேதம் செய்ய உத்தரவிட்டார். கொலையுண்ட மந்திரி தன்னை திருமங்கலக்குடியில் தகனம் செய்யுமாறு ஏற்கனவே கூறியிருந்ததால் அவரது உடல் திருமங்கலக்குடிக்கு எடுத்து வரப்பட்டது. ஊரின் எல்லைக்கு வரும்போது மந்திரியின் மனைவி மங்களாம்பிகை கோயிலில் சென்று தனது கணவரின் உயிரை திரும்பத் தருமாறு வேண்டினார். அவளது பிரார்த்தனை பலிக்கும் என்று அசரீரி கேட்டது. அதுபடி மந்திரி உயிர் திரும்ப பெற்றார்.
மகிழ்ச்சியில் கோவிலுக்குள் சென்று பிராணநாதேஸ்வரரை கட்டிப்பிடித்து ஜீவதாயகன் என்று கூறி பூஜித்தார்.
அன்று முதல் இங்குள்ள பிம்பமானது பிராணநாதேஸ்வரன், அதாவது ஜீவநாயகன் என்ற பெயரால் அழைக்கப்பெற்றார். கணவன் உயிரை தந்த அம்பாள் மங்களாம்பிகை என்று அழைக்கப்பட்டாள். இங்கு வந்து வழிபடும் பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் உண்டாக வேண்டும் என்று மந்திரியும் மனைவியும் வேண்டிக் கொள்ள அதுபடியே சுவாமியும் அம்பாளும் அருளியதாக வரலாறு கூறுகின்றது. இந்த திருக்கோவிலுடைய திருவிழாக்கள் என்ன பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம் 10 நாட்கள், பிரம்மோற்சவம், இரண்டாம் நாள் திருக்கல்யாணம் விசேஷம். இந்த தலத்தின் மிக முக்கிய திருவிழா இதுவே ஆகும். இது தவிர சங்கட சதுர்த்தி, கிருத்திகை ஆகிய நாட்களும் இந்த தலத்தில் சிறப்பு மிகுந்த நாட்கள் என்பதாகும். அஷ்டமி தேய்பிறை அன்று பைரவருக்கு விசேஷம்.
மாதாந்திர பிரதோஷ நாட்களின் போது பக்தர்கள் கூட்டம் கோவிலில் பெருமளவில் இருக்கும். வருடத்தின் சிறப்பு நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ் ஆங்கில புத்தாண்டு தினங்களின் போதும் கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். இந்த கோவில் திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6:30 மணி முதல் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த திருக்கோவிலுடைய பிரார்த்தனை நீங்கள் என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நவகிரக தலங்களில் சூரிய தலமான சூரியனார் கோவிலுக்கு செல்லும் முன்பு இந்த தலத்துக்கு வந்து வழிபட வேண்டும் என்பது முக்கியமானதால் நவகிரக தோஷமுள்ள பக்தர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபட்ட பின்னரே சூரியனார் கோவிலுக்கு செல்கின்றார்கள். தீர்க்க சுமங்கலி பாக்கியம், திருமணமான பெண்கள் அம்பாள் கையிலிருந்தே திருமாங்கல்ய கயிறு வாங்கி அணிந்து கொள்வது இந்த தலத்தில் மிகவும் விசேஷமாகும். தவிர நவகிரக தோஷம், பெண்கள் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சுமங்கலி பாக்கியம், சத்ரு பயம், எதிரிகள் பயம் நீக்க பெறல், திருட்டு பயம் விடுபடுதல் ஆகியவற்றுக்காக பக்தர்கள் பெருமளவில் இந்த தலத்தில் வழிபாடு செய்கின்றார்கள். இந்த திருக்கோவிலுடைய நேர்த்திக்கடன் நீங்கள் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து 11 ஞாயிற்றுக்கிழமைகள் மதியம் 12 மணிக்கும் 12:30க்கும் இடையில் வெள்ளருக்கு இலையில் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து அங்கு கோயில் பிரகாரத்தில் நடைபெறும் வழிபாடுகளிலும் பங்கு பெற வேண்டும். இப்படி செய்தால் நவகிரக தோஷம் எல்லா விதமான வியாதிகளிலிருந்தும் விடுபடலாம். தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமைகள் மங்களாம்பிகையை ஆராதிக்கும் பக்தர்களுக்கு மாங்கல்ய தோஷம், ராகு, கேது, சனி முதலிய கிரக தோஷங்களும் விலகி திருமணத்துக்குரிய தடைகளும் நீங்கி மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும். அம்மனுக்கு திருமாங்கல்யம் புடவை சாத்தி சுவாமிக்கு வஸ்திரம் படைத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து 5 சுமங்கலி பெண்களுக்கு ஜாக்கெட் துணி, மஞ்சள், குங்குமம், பூ, வெற்றிலை, பாக்கு, சீப்பு, கண்ணாடி வளையல், மாங்கல்ய கயிறு தட்சிணை வைத்து கொடுத்து ஆசி வாங்குவதை நேர்த்திக்கடனாக பக்தர்கள் செய்கிறார்கள். சுவாமிக்கு நல்லெண்ணெய், மாப்பொடி, திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், பல வகைகள், இளநீர், சந்தனம், விபூதி ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். கலசாபிஷேகமும் செய்யலாம். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். பொதுவாக கோவில்களில் சிவலிங்கத்தில் ஆவுடையாரை விட சற்று உயரம் குறைவாகத்தான் பானம் இருக்கும். ஆனால் இந்த கோயிலின் பானம் ஆவுடையாரை விட உயர்ந்ததாக இருக்கின்றது. நடராஜர் சன்னதியில் மரகதலிங்கம் ஒன்று உள்ளது. இந்த தலத்தில் உள்ள புருஷ மிருகம் என்ற பெயரில் உள்ள விக்கிரகத்தில் மனிதன், விலங்கு, பறவை என்ற 3 முகங்கள் உள்ளது. ஓகே நண்பர்களே, அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ பிராணநாதேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.